நாடு வணிகர்கள் சங்கங்களின் தலைவர் திருமராஜா அவர்களை பேச மதிப்புக்கு மரியாதைக்குரிய இதை விட்டு விலகிவிடக் கூடாது என்பதை மக்கள் மனதிலே ஒரு நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய அருமையன் ஏ எம் ஆர் ராஜேந்திரன் அவர்கள் இந்த படத்தை சிறப்பாக தயாரித்து இந்த நிகழ்ச்சியிற்கு தலைமையேற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய கவி பேரரசர் பாசத்திற்கும் மரியாதைக்குரிய வைரமுத்து அவர்கள் தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அனைத்து நட்சத்திரங்கள் இயக்குநர்கள் திரைப்பட நட்சத்திரங்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில பொருளாளர் ஏ எம் முன் சதகத்துல்லா உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள் இதை எடுத்து வெளியிடப்படுகின்ற ஊடக பத்திரிகை நண்பர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பின் சார்பாகவும் வாழ்த்துதனை தெரிவித்துக் கொள் இன்று பனைமரம் என்பது ஒரு காலகட்டத்தில் மிக சாதாரணமாக எளியவனாக தெரிந்தது அப்ப எளியவர்கள் பயன்படுத்திய பொருள் இந்த பனை பொருள் நாங்களெல்லாம் கஞ்சி குடிப்பதற்கு கஞ்சி கூட்டுக்கு நாங்கள் பயன்படுத்துவது பனைவெல்லாம் அப்போ கருப்பட்டி காப்பி குடித்தால் நாங்கள் ஏழைகள் சர்க்கரை போட்டு காப்பி குடித்தால் அவர்கள் பணக்காரர்கள் உங்களுக்குலாம் ஒன்று தெரியும் அந்த காலத்தில் அரிசி சோறு சாப்பிட்றாங்க அவங்க வீட்டிலே சொல்லுவாங்க அரிசி சோறு சாப்பிட்டா பணக்காரன் கம்பங்கூடு கேப்பகளி சாப்பிட்டா அவன் ஏழை அப்போ நம்மலாம் கம்பங்களி கேப்பகளி சாப்பிட்டவர்கள் அதே நிலை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கம்பங்களி கேப்பக்களி சாப்பிட்றவங்கலாம் பணக்காரங்க இன்றைக்கு அரிசிச்சா உணவு சாப்பிட்றவங்கெல்லாம் ஏழை எளியவர்கள்லாம் மாறி இருக்காங்க இது கொண்டுதான் அந்த பனைவள்ளத்துக்கு ஒரு கலாச்சாரம் உண்டு இந்த பனை மரம் என்பது நாங்கள் எல்லாம் ஆண்டு அனுபவித்தவர்கள் நாங்கள்லாம் சிறு வயதில கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் எங்கள் வீட்டில் அந்த பனை ஏறி அந்த பதநீரை கொண்டு வருவார்கள் என்னுடைய தாயாருடைய பணி என்பது அதை காய அதை காய வைத்து பணவெள்ளமாக உருவாக்கப்பட்டு பெரிய பரன் அடிக்கிறோம் எங்கள் ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பரன் மேலே தான் அடுக்குவோம் அந்த பரன் மேலே பணவெள்ளத்தை அடுக்கி அதன் பிறகே அந்த கோடை காலத்தில் விற்பனை செய்வாங்க எங்கள் அம்மா எங்கள் அம்மா செய்கிற வேலையை இப்போ என்னுடைய மனைவி செய்ய முடியுமா என்னுடைய மகா செய்ய முடியுமா முடியாது ஆகவே பனை மரம் என்பதை நீங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க அண்ணன் பேரரசு சொன்னாங்க நிறைய விஷயங்களை எல்லாருமே சொன்னாங்க பனைமரம் தான் எங்களுக்கு செருப்புக்கு நாங்கள் அந்த பனைமரத்தினுடைய அந்த இது இருக்கும் அதாவது பனைமரம் ஓலை அதை முனைஞ்சி பனை செருப்பாக நாங்கள் போட்டுக்கிடுவோம் செருப்பாக அமையும் படுப்பதற்கு கட்டிலாக சட்டமாக அந்த மரத்தை சட்டமாக்கி கொள்ளுவோம் அந்த நாரை வைத்து இப்போலாம் பிளாஸ்டிக்கில் சா இது பண்ணுவோம் ஆனால் அந்த பனைநாரை பின்னி படுப்பது தான் அந்த கட்டில் அந்த கட்டில் படுத்திங்கன்னா அவ்வளோ சுகமாக இருக்கும் சரியாவில் கோடை வெயில்ல நாங்களே என்ன செய்வோன்னா பனைமரத்தினுடைய செய்யப்பட்ட அந்த கட்டில் நனைச்சிடுவோம் அப்படியே ஒரு அரை பக்கெட் தண்ணியை ஊற்றுனா நல்லா நனைஞ்சு போய்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா அதான் ஏசிங்க அந்த ஏசி இப்போ காசு கொடுத்தாலும் கிடைக்க எல்லா வகையுமே ஒரு துரும்பு கூட வீணாக அந்த பனை ஓலையில் முட்டாய்ப்பட்டி செய்வோம் அப்போல்லாம் முட்டாய்ப்பட்டின்னால் நீங்கள் தென்னகத்தில் பார்த்தீங்கன்னா ஏனி ஏனிப்படி மிட்டாயின்னு சொல்லுவாங்க அதை அந்த பெட்டியில் ஓலைப்பட்டிலாம் போட்டு கொடுப்பாங்க நீங்கள் சென்னைக்கு வரும்போது திருநெல்வேலியில் வந்து ட்ரெயினை பார்த்தீங்கன்னா ஒரு வாசம் இருக்கும் அந்த மிட்டாய் வாசமும் இருக்கும் அந்த பண உலை வாசமும் இருக்கும் அந்த பண உலையை சாப்பிட்டால் அந்த அளவிற்கு அனைத்து உணர்வுகளையும் நாம் வெளிப்படுத்த முடியும் அதே இயக்குனர் பேரரசு சொன்னாங்க அந்த பண உலையில் பதினேழு கோடி பேரும்போது அவ்வளோ சுகம் நீங்கள் நுங்க பார்த்தீங்கன்னா எல்லா சென்னையில் எல்லா இடங்களும் உங்கு மக்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ தான் வெளிநாட்டுக்காரரும் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி கூடம் கண்டுபிடிச்சு சொல்றாங்க பனை கிழங்கு சாப்பிட்டால் கேன்சர் வராது என்பதை கண்டுபிடித்து சொல்றாங்க பனங்கிழங்குக்கு அவ்வளவு உத்திங்க நாங்கள்லாம் எங்கள் ஊருக்கு எந்த பகுதிக்கு சென்றாலும் பனங்கிழங்கு நாங்கள்லாம் ஒடிச்சு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா காயப்போட்டு போட்டு மண்பானையில் போட்டு வச்சிருப்பாங்க முந்நூற்றி அறுபத்தி நாள் எங்கள் வீட்டில் கிழங்கு இருக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் அப்போலாம் அந்த பதன செய்யப்பட்ட ஃப்ரிட்ஜு கிடையாது எங்கள் வீட்டில் அதெல்லாம் கிடையாது எல்லாம் மண்பானம் தான் நமக்கு தேவையான ஐட்டத்துக்கு அன்றைக்கு இந்த சுகாதாரம் அன்றைக்கு இருந்த உணவு இப்போ அப்படியே தலைகளை மாதிரி அன்னைக்கு சொன்ன மாதிரி பணம் கருப்பட்டி காஃபின்றி போர்டு போட்டு விற்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்குங்க அதில் பாட்டில் பல வரிகளை நாங்கள் ரசிச்சிருக்கோம் ஆனால் ஒரு வரியில் எங்கள் பேரரசு சொல் எழுது கவி பேரரசு எழுதுகிறாங்க பனை வெள்ளம் வியாபாரிகள் ஒரு கலப்படம் ஏற்படுகிறது சொல்றாங்க அந்த வழியில ஒரு இடம் இருக்கிறார் ஆனால் வியாபாரிகள் கலப்படம் செய்வதல்ல அதற்கு நீங்க சட்டமே இருக்கு நீங்க அண்ணன் சொல்ல நீங்களா முடிவெடுக்கணும் எண்ணெய் கலப்படம் இல்லாத எண்ணெய் யாராவது சாப்பிடுறீங்களா இப்போ யாராவது வந்திருக்கிறவங்க கலப்படம் இல்லாத எண்ணெய் யாராவது சாப்பிடுறீங்களா ஒரு முறை ஒரு ஊடகத்தினுடைய செய்தியாளர் என்னுடைய கேள்வி கேட்கிறாங்க ரஷ்யாவில் போர் இருக்கு பாம் ஆயிலும் சன்ஃப்ளவர் ஆயிலும் விலை கூடியிருக்கு ஏன் தேங்காய் எண்ணெய் விலை கூடுதுன்னு கேட்டாங்க நான் ஒரே பதில் சொன்னேன் ஆயில் விலை கூடினால் தேங்காய் எண்ணெய் விலை கூடும் கடல் எண்ணெய் விலையும் கூட்டின்னு சொன்னேன் அப்படியே என்ன அர்த்தம் பாமாயில் கலந்தாதான் தேங்காய் பாமாயில் கலந்தா தான் கடல் எண்ணெய் சட்டம் சொல்லுதுங்க இனிப்போட இனிப்பை கலந்து கொள்ளலாம் அதனால தான் நாங்கள்லாம் படம்லாம் சாப்பிட்றதுக்கு இப்போ உண்மையிலே நாங்கள்லாம் சென்னையில் ஊர்ல பனைவெல்லாம் வாங்கினா கரெக்டாக ஒரு ஆளு சொல்லி ஒரு கிலோ முந்நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து வாங்குறோம் எவ்வளவு ஆனா நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா பணவெல்லாம் நூற்றி அறுபது ரூபாய் போடு போட்டு விற்பான் அது பனைவெல்ல மல்ல கலந்து தான் பனைவெல்லாம் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா தேன் கோடு தேன் சுத்தமா இருக்கும்னு நினைப்பான் ஆனா தேன் கோடு வளர்க்கிறவங்க வீட்டுல சர்க்கரை மூடை இருக்கும் பாத்துருக்கீங்களா நீங்க சர்க்கரை மூடையை கொட்டி வச்சிருவாங்க அந்த எடுத்து தேன் எடுத்து விரைவாக தேன் தரும் அது உடம்புக்கு உகுந்தது இல்ல எங்க ஊர்லாம் நாட்டு உடனே இருக்கும் நாட்டு அதுல உடம்பணின்னு இருக்கும் அந்த நாட்டு தழுவையும் உடம்பணியையும் நம்ம ஆடு சாப்பிடும் வெள்ளாடு அந்த வெள்ளாட்டு இறைச்சி நம்ம சாப்பிடுவோம் இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா நாளை வரை அந்த வாசம் கையில இருக்கும் இப்ப இருக்கா இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பனைமரத்தை நம்ம சொல்லலாம் உண்மையிலேயே நான் ராஜேந்திரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி என்னை அழைச்சாங்க மகேஸ்வரன் மூலமா நாங்கள் சினிமா துறை எங்களையே அழைக்கிறீங்கன்னு கூட நான் கேட்டது உண்டு இப்போ அருமை சகோரிய அம்மா வடிவிகரமா சொன்னாங்க நாங்கள் வந்திருக்கிறோம் எப்படியாவது வித்துருவோம்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா அவங்கள பார்த்தாலாம் எங்களுக்கு முதல் முறையாத இந்தியாவே ஏன்னா ஒரு அற்புதமான நடிகை நீங்க பல படங்களை நாங்கள் பார்த்துருக்குறோம் அவங்க நடிப்பு என்பதை மறக்க முடியாத வடிவக்கரசியா இருப்பான் ஆகவே ஒவ்வொரு திரை நட்சத்திரங்களும் இங்கே குறிப்பிட்டாங்க பனை மரத்தை நாங்கள் அனுபவிச்சு சொல்கிறோம் அவங்க அனுபவிக்காம சொல்லியிருக்கிறாங்க அந்த பதநீர் குடிச்சு நான்லாம் பதநீர் குடிச்ச உடம்பு ஏன்னா பதநீர் நாங்கள் ஏன் குடித்தோம்னா பசியை அடக்குவதற்காக குடிச்சோம் நாங்கள் மூன்று வேலையும் பயணி குடிச்சிருப்போம் மூன்று வேலையும் சாப்பிட மாட்டோம் பயணி குடிச்சிருப்போம் ஆனால் அதன் பிறகுதான் தெரியுது நூற்றி இருபது கிலோ உப்பு நான் தோல்ல சொன்னிருக்கேன் நூற்றி இருபது கிலோ உப்பு முடை அந்த வெயிட் ஒரு மூடன்னு சொன்னால் நூற்றி இருபது கிலோ அது தோல்லை சம்மந்திருக்கும் அதுக்கு பலன் கொடுத்தது யாரு பதநீர் நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க பதநீர் தான் என்னுடைய உடம்புக்கும் எலும்புக்கும் தசைக்கும் வலு கொடுத்துருக்கிறார் இன்னைக்கு பிள்ளைகள்லாம் இருபத்தஞ்சு கிலோ மூடம்பாங்க என்னடான்னா ஒரு மூடையே இருபத்தஞ்சு கிலோ தான் அவனை தூக்க சக்தி இல்லை அந்த அளவிற்கு இன்று பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் வேலை வாய்ப்பு நிறைய இருக்கிறது ஒரு கட்டத்தில் என்னை கூட விக்ரமராஜா இதை கேட்க மாட்டாரா வட இந்தியர்களுக்கு வேலை தருகிறார்களே என்று சொல்ல குற்றச்சாட்டு சொன்னார்கள் நான் இப்போவும் சொல்றேன் எல்லாரும் அமர்ந்திருக்கிறீங்க இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்களுக்கு வேலை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் உண்மையெல்லாம் கடைகளில் வேலைக்கு ஆள் வேண்டாம் என்ற போட்டு தான் பார்த்துருப்பீங்க இன்றைக்கு வேண்ட வேலைக்கு ஆள் வேண்டும் என்று போட்டு இருக்கிறார் சாதாரணமா படிக்க படிப்பே இல்லை தேவையில்லைங்க மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் மூணு வேலை சாப்பாடு தங்கி இடம் கொடுக்குறோம் ஸ்கேல் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஸ்கேல் வரும் ஒரு ஆளுக்கு அதை தானே இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் இது வேலை செய்யறதுக்கு நம்ம ஆட்கள் எங்கே இல்லை உடம்பில் வலு இல்லை ஆகவே தான் வெளி மாநிலத்தவரை நாம் இறக்க வேண்டிய நிலை இறக்கிறது இதை புரிந்து கொள்ளுங்க ஏன் சொல்றோம்னா சத்தான பானம் பனை வெள்ளம் பனை மரத்தை அரசு தேசிய மரமாக அறிவித்திருக்கிறது இந்த பனைமரத்தை பாதுகாக்கணும் பனைமரம் நம்மை பாதுகாக்கும் இது உணவு விஷயத்தில் பாதுகாக்கும் ஒன்று இன்னொன்று என்ன பாதுகாக்குதுன்னா நம்ம ஊர்கள்லாம் வயல்வெளி கரையோரமான வாய்க்கால் கரையோரமாக குளத்து கரை ஓரமாக பனைமரத்தை நட்டிருவாங்க அந்த பனைமரம் வேறு பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் பிடிச்சுக்கிடும் ஸ்ட்ராங்காக இருக்கும் உடப்பு ஏற்படாது எவ்வளவு தண்ணி ஏறினாலும் எந்த வகையில அந்த கரை உடையாது இதற்கு பாதுகாப்பு தருவது பனைமரம் ஆகவே தான் இந்த முறையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த படத்தையே பனை என்ற பெயரிலே இவங்க தயாரிச்சிருக்கிறாங்க மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவரோடு இணைந்து பிறபுவர்களும் தயாரிச்சிருக்கிறாங்க உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம் ஆனால் இந்த படத்தை வெற்றி படமாக்கப்பட வேண்டும் நான் கூட கேட்டேன் ஜெய்திருலாமான்னு கேட்டேன் ஜெய்திருலா அப்படி நம்பிக்கை இருக்கு நம்பிக்கை தான் வாழ்க்கை ஒரு திரைப்படத்தை தென்னகத்தில் பிறந்து எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான் அவர் சொந்த ஊர் அவர் சொந்த ஊர் தான் வடிவகரசியம்மா சொன்ன மாதிரி சுடுமண் நாங்களாம் அந்த மணலில் வந்து செருப்பு போடுறதுக்கு காசு இருக்காதுங்க நடந்து போவோம் போகும்போது முள்ளு குத்திடும் முள்ளு குத்துனாலும் அந்த வழியை தாங்கிக்கிட்டு சோடு அந்த போ வேகமாக ஓடி எங்கேயும் இடம்ல போய் நிற்போம் கால் அப்படியே கொதிக்கும் ஆனால் அன்று நாங்கள் ஓடியது ஒருவேளை உணவுக்காக ஓடினோம் சுடுமண்ணில் அந்த பனையும் பாதுகாக்க வேண்டும் என்பது ராஜேந்தருடைய நோக்கத்தோடு ஒரு பனை என்ற பெயரிலே படத்தை திரைப்படம் மூலமா வந்துச்சுன்னா மக்கள் மத்தியில வேகமா போய் சேரும் அதைதான் இங்கு மரியாதைக்குரிய கவி பேரரசருடைய ஒவ்வொரு வரிகளை சொன்னாங்க ஊமை ஒளிகளுடைய அண்ணன் அரவிந்த் அவர்கள் சொன்னாங்க அழகா சொன்னாங்க நான் கூட இன்னைக்குதான் படத்துல பாடுறது இவ்வளவு அர்த்தம் இருக்க இப்பதான் எங்களுக்கே தெரியுது ஒவ்வொரு பாட்டையும் ரசித்து கேட்கும் போதும் மாதிரி அர்த்தங்களை புரிஞ்சுக்கிடப்போ நமக்கு புரிகிறது இது போன்றுதான் மரத்தை நீங்கள் எல்லோரும் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த பனைமரத்தில் துரும்பில் இருந்து ஒரு பொருள் கூட வீணாகுவதில்லை அனைத்து பொருளுமே பயனுள்ளது பனைமரம் நாங்கள்லாம் சொல்லுவோம் எங்கள் அப்பா சொல்லுவாங்க சின்ன வயசுல அந்த மரத்தினுடைய வரக்கூடிய பதநீர் என்பது பத்திரகாளி அம்மனுடைய பால் என்று சொல்வார்கள் ஆமா பத்திரகாளி அம்மனுடைய பால் அது என்று சொல்வார்கள் இப்படி தான் எங்கள் குடும்பத்திலலாம் அந்த பதிநீர்களை நாங்கள் அப்படி வணங்கிறாங்களாம் சாப்பிட்டு உடம்பு வளர்த்துருக்குறோம் ஆனால் இந்த பனை வெள்ளத்தை கலப்படம் இல்லாமல் வாங்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தேடி அலைஞ்சிக்கிட்டு எங்கள் ஊரில் உண்மை நிலைமை தான் எங்கள் கிட்டப்பட்டு எங்கள் லோன் வந்திருந்தேன் எப்படியாவது ஒரு தேடி நான் சொல்லியப்பா ஒரிஜினலாக கொடுத்துருங்கப்பா கிலோ முந்நூற்றி இருபது ரூபா வாங்கிக்க ஆனால் நீங்க மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மேடையில் ஒரே ஒரு வரியை சொல்லி நிறைவு செய்கிறேன் ஆனா இந்த மேடையே அதுக்கு இல்லை இருந்தாலும் ஊடக நண்பர் நிறைய பேர் இருக்கிறீங்க சன்ஃபிளவர் ஆயில் நம்மகிட்ட வந்துச்சோ இன்னைக்கு பாம் ஆயில் இறக்குமதி நம்ம செய்யப்பட்டோமோ அதன் பிறகு தமிழகத்தினுடைய பெண்களுடைய நடை என்னாச்சு என்னாச்சுமா மாறிடுச்சுல்ல இந்த சகோதரியாவது நல்ல சகோதரி ஸ்ட்ரைட்டா நடக்கிறாங்களா முடியல முட்டுக்கால் போச்சு இடுப்பு போச்சுன்றீங்க இதுக்கு என்ன காரணம் வாங்கக்கூடிய பாம் ஆயிலும் ஆயில் சுத்தமான நம்ம மண்ணில் விளைந்த கடல் எண்ணெயும் எள்ளில் விளைந்த நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோயே வந்திருக்காரு மருத்துவர்கள் தான் நம்ம எல்லாம் பயன் காட்டி அந்த எண்ணெயை விட்டு வேற எண்ணெய்க்கு போங்கடான்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஃபைல் ஒவ்வொரு பேஷண்ட் அங்க போய்கிட்டே இருக்கும் கூடிக்கிட்டே இருக்கு இதை நீங்கள் மீண்டும் மாற்ற வேண்டும் தமிழக முதலமைச்சரிடத்திலே நாங்களுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம் தேங்காய் எண்ணெய் கடல் எண்ணெயை நீங்க ரேசன் மூலமாக என்ன செய்யணும் விற்பனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம் இந்த நிலைமை வந்து உள்ளூர்ல விவசாயிகளுக்கு வளம் வரும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நம்ம தேங்காய் மரத்தை வைத்திருப்பவர்களுக்கு விலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதற்கு விலை கிடைக்கும் விவசாயம் செய்கின்ற பொருள்களுக்கு விலை கொடுத்து வாங்குவதை யாரும் பத்து ரூபா இருக்கும் தக்காளி கூட்டிடுச்சுன்னா ஐயோ அம்மாம்பாங்க வெங்காயம் கூடிச்சுன்னா விளக்குமே போச்சும்பாங்க நான் என்ன சொல்றேன் நகவலை குடிச்சுன்னா யாராவது அப்படி சொல்றீங்களா பசத்துக்கு ஒருக்கா அங்க கூட்டத்தை பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி கூட்டம் இருக்கு ஆனா நம்ம மக்கள் என்ன செய்வாங்கன்னா சாலையோரமா விற்கிற பூயாவார்கிட்ட போய் பெரிய வசதி உள்ளவங்க இருப்பாங்க ஒரு ஆடி கார்ல போய் இறங்குவாங்க எவ்வளவுமா ஒரு மொளம் பூன்னு கேட்டா அக்கா மூன்றுரூவாம்பாங்க பொண்ணு வைத்தாரியா நான் சொல்லுவேன் அதெல்லாம் பேரம் பேசாதுங்க கீரைக்காரங்க கிட்டையும் நொங்குக்காரங்கிட்டையும் தேநிரிப்பவர்கள் படம் வைப்பவர்கிட்ட தயவு செய்து பேரம் பேசாதீர்கள் உனக்காக வெயிலிலே காத்து கிடந்து சாலை ஓரமாக உட்கார்ந்து உன்னுடைய எண்ணத்தையும் தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற சாமானிய வணிகன் அவனை போய் நீ பேரம் பேசாதி பச்சைப்படுத்த சொல்லுவார் மரியாதைக்குரிய கவி பேரரசையா அவர்கள் கடந்த மே ஐந்து மாநில மாநாடு மதுரையிலே பல லட்சம் மணிகளை திரட்டி நாங்கள் ஒரு மாநாடு நடத்தலாம் கவி பேரரசு அவர்களை நாங்கள் பிபி மணி எல்லாம் சென்று அழைத்த பொழுது என் முகத்தோடு வருவேன் என்று சொன்னார்கள் எங்காளுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் தலைவர் கவி பேரரசு அழைச்சிருக்கார அழைப்பவர் பார்த்த உடனே எல்லாம் பேசுறாங்க இவங்களுக்கு மனிதர்களுக்கும் என்ன சம்பந்தம்னு சொன்னாங்க ஆனால் அவர் எங்களை வைத்து மேடையிலேயே பேசிய பேச்சிருக்கு பாருங்க இன்றைக்கு கூட ஒரு தொலைக்காட்சியில நான் பேட்டி கொடுத்தேன் பன்னெண்டு மணிக்கு அதுல அவருடைய பேச்சை உச்சத்தை சொன்ன ஒரு வரி சொன்னார் கொரோனா காலத்தில் ஆன்லைன் வர்த்தகம் உங்களுக்கு பொருள் தரவில்லை கார்பரேட் கம்பெனிக்கு நீங்க பாத்தீங்கன்னா டிமார்டா இருக்கட்டும் ரூல் மாலா இருக்கட்டும் ரிலையன்ஸா இருக்கட்டும் அம்பானியா இருக்கட்டும் அதானியாக இருக்கட்டும் அவர்கள் உங்களுக்கு பொருள் தரவில்லை சாமானிய வணிகன் உங்கள் ஊரிலே வணிகம் செய்கின்ற தான் காலத்திலே உங்களுக்கு பொருளை கொடுத்து விற்பனை செய்யவில்லை பாசத்தையும் சேர்த்து தந்தான் அவன் தான் கை தட்டி தட்டிக்கிட்டு சொன்னார் அவன் தான் என் சித்தப்பன் மைத்துனர் வியாபாரி என்று சொன்ன பெருமையை தந்தார் இப்ப மாநாடு முடிந்தவரை சொல்றாங்க சரியான தலைவா ஆமா நான் இந்த மேலே கவி பேரரசு தான் வந்தது பெரிய சொன்னாங்க இவ்வணிகம் என்பது திரை வணிகமாக இருந்தாலும் சரி பொருளை வாங்கி விற்பராயின்னு ஜெயிக்கணும் நீ வெளி வெளிநாடு வெளியூர் நான் காலையில் கூட ஒரு நண்பர் என்னோட உடற்பயிற்சி செய்கின்ற டேரக்டர் பேசினேன் நிறைய கேரளா மொழி படம் தெலுங்கு படம் தான் நிறைய வந்துக்கிட்டு நம்ம படமே வரலன்னு சொன்னேன் சில நேரங்கள் அப்படி வராதுன்னு சொன்னாங்க பேரரசன்ட்டு அப்படி கேட்டேன் ஆனால் இந்த பனை படம் கட்டாயமாக வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற என்ன செய்யணும் எல்லா சினிமாவும் போய் வீட்டுல பார்த்துருவோம் ஆனா இது தியேட்டர்ல போய் பார்க்கணும் நீங்க வீட்டுல பாக்குறதுக்கு முன்னாடி தேட்டர்ல போய் பார்க்கணும் உங்க நண்பர்களை அழைச்சிட்டு போனோம் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் இந்த படம் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் பயணம் தரும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் எங்களையும் அழைத்து கௌரவப்படுத்தி ராஜேந்திரன் இந்த படக்குழுவினர் டீம் ஒர்க் இது வந்து எல்லாமே ஒரு டீம் ஒர்க் தான் ஜெயிக்கணும் நல்ல டீம் அமைஞ்சிருக்கிறாங்க இருந்து நடிகர் வரை இன்முகத்தோடு அற்புதமாக டீம் அமைஞ்சிருக்கிறாங்க இந்த டீம் எடுத்த முயற்சி கட்டாயமாக வெற்றி பெறும் எல்லா வல்ல இறைவன் இதுக்கு துணை இருப்பார் உங்களுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் துணை இருக்கும் என்பதை சொல்லி நான் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம்